பெண்கள் கூடி பேச வேண்டும், பிரபஞ்சத்தை ஆள வேண்டும். ஒரு பூ மட்டும் மாலை ஆகாது, பெண்ணே ஒரு நூல் மட்டும் சேலை ஆகாது. பெண்கள் கூடி பேச வேண்டும், பிரபஞ்சத்தை ஆள வேண்டும். ஒரு பூ மட்டும் மாலை ஆகாது, பெண்ணே ஒரு நூல் மட்டும் சேலை ஆகாது. நமது வாழ்வை நாமே வாழ முடிவெடுப்போம், இனி எவர் தடுத்தாலும் பொறுக்காமல் தானே போர் தொடுப்போம். நமது வாழ்வை நாமே வாழ முடிவெடுப்போம், இனி எவர் தடுத்தாலும் பொறுக்காமல் தானே போர் தொடுப்போம். பெண்கள் கூடி பேச வேண்டும், பிரபஞ்சத்தை ஆள வேண்டும். ஒரு பூ மட்டும் மாலை ஆகாது, பெண்ணே ஒரு நூல் மட்டும் சேலை ஆகாது. பக்தி பக்தி என மோகம் கொண்டு பணிந்தே கிடந்திட்டோம், ஆண்களின் தேரை தோளில் சுமந்தபடி குனிந்தே நடந்திட்டோம். பக்தி பக்தி என மோகம் கொண்டு பணிந்தே கிடந்திட்டோம், ஆண்களின் தேரை தோளில் சுமந்தபடி குனிந்தே நடந்திட்டோம். பின்னே செல்லவா நாம் பிறந்தோம் தோழி கேளடி, பிள்ளை பெற்றே பிள்ளை பெற்றே இளைத்தோம் பாரடி. பின்னே செல்லவா நாம் பிறந்தோம் தோழி கேளடி, பிள்ளை பெற்றே பிள்ளை பெற்றே இளைத்தோம் பாரடி. குடும்பம் நடத்தவும் தெரியும், கோட்டையை ஆளவும் தெரியும். குடும்பம் நடத்தவும் தெரியும், கோட்டையை ஆளவும் தெரியும். உலக்கை பிடித்த கைகள் இனிமேல் உலகமெங்கிலும் விரியும். உலக்கை பிடித்த கைகள் இனிமேல் உலகமெங்கிலும் விரியும், உலகமெங்கிலும் விரியும். பெண்கள் கூடி பேச வேண்டும், பிரபஞ்சத்தை ஆள வேண்டும். ஒரு பூ மட்டும் மாலை ஆகாது, பெண்ணே ஒரு நூல் மட்டும் சேலை ஆகாது. இரவு பகலெனும் பேதம் கிழித்து குப்பையில் வீசுவோம், எந்த நேரமும் நமது நேரம்தான் எழுந்தே பேசுவோம். இரவு பகலெனும் பேதம் கிழித்து குப்பையில் வீசுவோம், எந்த நேரமும் நமது நேரம்தான், எழுந்தே பேசுவோம். தோல்வி என்பது கிடையாது, தொடர்ந்தே ஓடுவோம். துணியைப் போலே இருட்டை துவைத்து கொடியில் போடுவோம். தோல்வி என்பது கிடையாது, தொடர்ந்தே ஓடுவோம். துணியைப் போலே இருட்டை துவைத்து கொடியில் போடுவோம். வாசப்படிகளை கடப்போம், வழித்தடம் புதிதாய் படைப்போம். வாசப்படிகளை கடப்போம், வழித்தடம் புதிதாய் படைப்போம். சிறைகளின் கதவு திறக்காவிட்டால் சிறகுகளாலே உடைப்போம். சிறைகளின் கதவு திறக்காவிட்டால் சிறகுகளாலே உடைப்போம். சிறகுகளாலே உடைப்போம். பெண்கள் கூடி பேச வேண்டும், பிரபஞ்சத்தை ஆள வேண்டும். ஒரு பூ மட்டும் மாலை ஆகாது, பெண்ணே ஒரு நூல் மட்டும் சேலை ஆகாது. நமது வாழ்வை நாமே வாழ முடிவெடுப்போம். இனி எவர் தடுத்தாலும் பொறுக்காமல் தானே போர் தொடுப்போம். நமது வாழ்வை நாமே வாழ முடிவெடுப்போம். இனி எவர் தடுத்தாலும் பொறுக்காமல் தானே போர் தொடுப்போம். பெண்கள் கூடி பேச வேண்டும், பிரபஞ்சத்தை ஆள வேண்டும். ஒரு பூ மட்டும் மாலை ஆகாது, பெண்ணே ஒரு நூல் மட்டும் சேலை ஆகாது. நன்றி.